ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜி அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிம்பிளாக நம்ம வாழைக்காயில் பஜ்ஜி செய்வோம், அதே மாதிரி நான் உங்கள் முட்டையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக, அதாவது ஈவினிங் மார்னிங் ஸ்நாக்ஸாக இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, சிம்பிள் ரெசிபி, நீட்டாக செய்யலாங்க, சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. முட்டை வந்து ஒரு 5 நல்லா கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நம்ம வேக வச்சு தோலை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நீளவாக்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து 1 கப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, காஷ்மீர் மிளகாய் தூளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சமையல் சோடா வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீரகம் ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு தாங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைந்துக்கலாங்க. அதாவது நம்ம முட்டை போண்டா செய்வோம் இல்லைங்களா, முட்டை போண்டா செஞ்சிங்கன்னா அது வந்து எண்ணெயில் போடும்போது தெறிக்கும், மேலே எல்லாம் விழும். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து உயிருக்கு கூட ஆபத்தாக போயிருங்க. அதனால் அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அதாவது நம்ம பஜ்ஜி செய்கிற பதத்துக்காக நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜுக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பராக நமக்கு வந்து முட்டை பஜ்ஜி வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு சுவை வந்து அருமையாக இருக்குன்னு சொல்லலாங்க. வீட்டிலே செய்கிறதுனால இது ஹெல்த்தியும் கூடன்னு சொல்லலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் வந்து நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி, அதாவது அதில் மசாலாவில் வந்து நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆயில் ஏற்கனவே காய வச்சு வச்சுருக்கோம், அதில் வந்து எடுத்து விட்டுக்கலாங்க. மிதமான ஹீட் வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து எடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உள்ளே இருக்கிற கருவோடு சேர்த்து தான் நம்ம இந்த முட்டை பஜ்ஜி வந்து செய்யலாங்க. அதாவது ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி ஒன் சைடு ஒரு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா திருப்பி போட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பரான முட்டை பஜ்ஜி வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்கள் ஆஃப் ஆஃபாக வேணுனாலையும் எக்ஸை வந்து கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. முழுசாக செய்யும்போது பார்த்திங்கன்னா 4 சைஸ் நல்லா கீரல் போட்டு தாங்க நம்ம வந்து டிப் பண்ணி ஆயிலில் வந்து போடணுங்க. இல்லைன்னா நம்ம மேலே வந்து தெறிக்கும். அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத முட்டை பப்ஸு செய்யாமல் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையில் அருமையான ஒரு முட்டை பஜ்ஜி வந்து தயாராகிடுச்சிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த முட்டை பஜ்ஜியை வந்து நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கு பாருங்கள். சாஃப்டாக சூப்பராக எண்ணெய் உரியாமல் நமக்கு வந்து முட்டை பஜ்ஜி வந்து தயாராகி வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.